கைவிடப்பட்ட யானைக்குட்டியை மீண்டும் அதன் கூட்டத்துடன் சேர்த்து வைத்த கோவை வனத்துறையினர். கோவை பெரிய நாயக்கன்பாளையம் அருகே கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட 3 மாத யானைக்குட்டியை மீண்டும் யானை கூட்டத்துடன் சேர்த்து வைக்கப்பட்டது. கோவை பெரிய நாயக்கன்பாளையம் கோவனூர் கிராமம் அருகே உள்ள காப்புக்காடு எல்லைக்கு வெளியே உள்ள கேஸ் குடோன் பகுதியில் சுமார் 3 மாத வயதுடைய ஆண் யானைக்குட்டி ஒன்று கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளது. உடனடியாக பெரிய நாயக்கன்பாளையம் ரேஞ்ச் கள பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து யானைக்குட்டியை மீட்டனர். இதுகுறித்து கோவை வன பாதுகாவலர் மற்றும் கள இயக்குனர் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதிகாரிகள் அறிவுறுத்தலின் பேரில் ஆனைமலை புலிகள் காப்பகத்திலிருந்து சிறப்பு யானை கண்காணிப்பு குழு ஊழியர்கள் உதவுவதற்காக வரவழைக்கப்பட்டனர். இதற்கிடையில் கோயம்புத்தூர் வன கால்நடை மருத்துவ அலுவலர் மேற்பார்வையில் யானைக்குட்டியை கண்காணித்து இளநீர், குளுக்கோஸ், லாக்டோஜன் ஆகியவற்றை கொடுத்தனர். யானைக்குட்டி நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்ததை அடுத்து பெரிய நாயக்கன்பாளையம் ரேஞ்ச் களப்பணியாளர்கள், கோயம்புத்தூர் ரேஞ்ச் களப்பணியாளர்கள், ATR யானை கண்காணிப்பு பணியாளர்கள் என 3 தனிப்படைகள் யானைகள் கூட்டம் இருக்கும் இடத்தை கண்டறியும் பணியில் ஈடுபட்டனர். தீவிர தேடுதலுக்கு பிறகு நாயக்கன்பாளையம் தெற்கு புளியந்தோப்பு சரகம் அருகே 4 பெண் யானைகள் மற்றும் ஒரு குட்டி யானை அடங்கிய யானை கூட்டம் அடையாளம் காணப்பட்டு மீட்கப்பட்ட யானைக்குட்டி மீண்டும் கூட்டத்துடன் இணைக்கப்பட்டது. மீட்கப்பட்ட யானைக்குட்டியை யானை கூட்டம் ஏற்றுக்கொண்டது. மேலும் யானை கூட்டம் மீண்டும் ஒன்று சேர்ந்த ஆண் யானைக்குட்டியின் நிலையை கண்டறிய 3 தனிப்படைகள் உதவியுடன் யானை கூட்டம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது.